மத்திய கிழக்கின் அமைதிக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும் இஸ்ரேல் பலஸ்தீன் மோதல் குறித்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேர நிகழ்வுகளின் விரிவான தொகுப்பு நம்பகரமான சர்வதேச ஊடகங்களின் தகவல்களின் அடிப்படையில் உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த செய்திகள் மோதலின் ஆழத்தையும் மனிதாபிமான நெருக்கடியின் தீவிரத்தையும் அமைதி முயற்சிகளில் உள்ள சவால்களையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த செய்தி தொகுப்பு இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் தற்போதைய நிலவரம் குறித்து ஒரு தெளிவான புரிதலை உங்களுக்கு வழங்கும் என நம்புகின்றோம். காசா மற்றும் மேற்கு கரை தொடரும் மோதல்கள் மற்றும் உயிரிழப்புகள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களால் காசா மற்றும் மேற்கு கரையில் பலஸ்தீனர்களுக்கு இடையே மிகுந்த பதட்டம் நிலவி வருகின்றது. அல் ஜசீரா மற்றும் ராய்டர் அறிக்கைகளின்படி காசாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைவழி மோதல்கள் காரணமாக பலர் உயிரிழந்துள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவம் ஹமாஸ் போராளி குழுக்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை நடத்துவதாக கூறினாலும் தாக்குதல்களில் அப்பாவி பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதிக்கப்படுவது மனித உரிமைகள் அமைப்புகளை கவலை தெரிவித்துள்ளன. மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பதினாலு வயது சிறுவன் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது அப்பகுதியில் வன்முறைகளை மேலும் தூண்டக்கூடும் என அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் குடியேற்றவாசிகளை பாதுகாக்க வேண்டும் அல்லது வன்முறைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலுப்பெற்று வருகின்றன. பட்டினியும் உதவியின் தடைகளும் காசாவில் மனிதாபிமான நிலைமையை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் மோசமடைந்துள்ளது. அல் ஜசீரா செய்திகளின்படி பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இவர்களில் குழந்தைகளே அதிகம். உலக சுகாதார அமைப்பு காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு கவலைக்குரிய நிலையை எட்டியுள்ளதாக எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் உதவி பொருட்களை காசாவுக்குள் நுழைய விடுவதில் பல தடைகளை ஏற்படுத்துவதாக ஐநா மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் சென்ற கப்பலை இஸ்ரேலிய இராணுவம் தடுத்து நிறுத்தி அதில் இருந்து செயற்பாட்டாளர்களை கைது செய்துள்ளது. இஸ்ரேல் தங்கள் பாதுகாப்பிற்காக இந்த நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் ஹமாஸ் உதவிகளை திருடுவதாகவும் குற்றம் சாட்டினாலும் சர்வதேச சமூகம் இந்நிலைமையை மனிதனால் உருவாக்கப்பட்ட பட்டினி என்று விமர்சித்துள்ளது. இந்த நெருக்கடியை கருத்தில் கொண்டு ஜோர்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் சில பகுதிகளில் வான்வழியாக உதவிப் பொருட்களை விநியோகித்துள்ளன. சமாதான முயற்சிகளின் பின்னடைவு. கடந்த சில நாட்களாக போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை. அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் நடந்து வரும் இந்த பேச்சுவார்த்தைகள் ஹமாஸின் கோரிக்கைகளுக்கு இஸ்ரேல் உடன்பட மறுத்ததால் சிக்கலில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஹமாஸ் ஒரு இணக்கமான நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என கூறி பேச்சுவார்த்தை குழுவை தோஹாவிலிருந்து திரும்ப பெற்றுள்ளது.
இது சமாதான முயற்சிகளுக்கு ஒரு பெரும் பின்னடைவாகவே கருதப்படுகின்றது. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து பலஸ்தீன கைதிகளை விடுவித்தல் ஆகிய கோரிக்கைகளில் ஹமாஸ் உறுதியாகவே உள்ளது. ஆனால் இஸ்ரேல் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு இணங்க மறுக்கிறது. இதற்கிடையில் பிரான்ஸ் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பலஸ்தீனத்திற்கான சர்வதேச ஆதரவை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமைதிக்கான முயற்சிகள் தடைப்பட்டுள்ள நிலையில் காசா மற்றும் இஸ்ரேலில் தொடர்ந்து மோதல்கள் நீடித்து வருவதால் பிராந்தியத்தில் அமைதி மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த நிகழ்வுகள் வெறுமனே செய்திகள் மட்டுமல்ல, அவை மனிதநேயத்தின் தோல்வியையும் அரசியல் தலைவர்களின் பிடிவாதத்தால் அப்பாவி மக்கள் அனுபவிக்கும் துன்பங்களையும் எடுத்து காட்டுகின்றன. போர், பழிவாங்கல் மற்றும் வெறுப்பு ஆகியவற்றை தாண்டி இந்த மோதல்களுக்கு ஒரு நியாயமான மனிதநேயமான தீர்வை காண வேண்டும். நடுநிலையான நியாயத்தின் அடிப்படையில் சிந்திக்க நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். யார் தவறு செய்தார்கள் என்பதை காட்டிலும் எப்படி இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் பட்டினியால் இறக்கும் போது அவர்களுக்கு உதவி செய்வதை தடுப்பது எந்த ஒரு மதத்தின் கொள்கைகளுக்கும் நியாயமானதல்ல. அமைதி, நீதி மற்றும் சக மனிதர்கள் மீதான அன்பு ஆகிய இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடுகளை நாம் மீண்டும் ஒருமுறை நினைவில் கொள்வோம். ஒரு நிரந்தர சமாதானத்தை நிலைநாட்ட நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.